சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் நீங்கள் கையில் இருக்கு என்னுடைய மென்டர் அவர் வந்து வாஷிங்டன் டிசியில் இருக்கிறாரு அவர் அடிக்கடி சொல்கிற எங்களுடைய வெப்பினர் வந்து சொல்கிற ஒரே வார்த்தை என்ன பயிற்சி முயற்சி தொடர்ச்சி வளர்ச்சி வளர்ச்சி அது எவ்வளோதான் நம்ம பயிற்சி எடுத்தாலும் முயற்சி இல்லாமல் நம்மளால் எந்த ஒரு விஷயத்தையும் அறிய முடியாது பயிற்சி முயற்சி ஏது இருந்தாலும் அது வந்து எப்படி இருக்கணும்னா ஏதோ ஒரு நாள் செஞ்சுட்டு இல்லாமல் தொடர்ச்சியாக இருக்கணும் அந்த கான்ஃபிடன்ஸ் எடுத்துக்கிறது அங்கே இருக்கணும் தொடர்ச்சியா ஒரு வீட்டும் போது நிச்சயமா ஒரு வளர்ப்பு இருக்கு வளர்த்து என்னன்னா வளர்த்து வளர்த்துக்கணும் நமக்கு ஒரு வெற்றி இந்த பயிற்சியில் இருக்கிறோம் இந்த பயிற்சியை வந்து நம்ம முயற்சியாக நம்ம மாற்று முயற்சி வந்து தொடர்ச்சியாக மாற்றுறதுக்கு ஆல்ரெடி நம்ம வந்து முன்னாடி ஒரு குழந்தைகள் வந்து உங்களுக்கு வந்து ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் அந்த பார்த்தோன்னா மோர் ஃபைவ் ஹண்ட்ரட் நிச்சயமாக சாதாரணமாக நீங்கள் எடுத்துக்கலாம் தேர்ட்டி ஆஃப் லக்கு எஸ்பெஷல் இந்த சைக்காலஜி வந்து நிச்சயமாக நீங்கள் வாங்குவீங்க எல்லாம் வந்து நம்ம ஓகே கோ த நெக்ஸ்ட் வீடியோ லெட்டஸ் புரியோட்டு சிந்தனையும் தர்க்கமுறை சிந்தனையும் இதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம் இது நல்ல ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான டாபிக் நீங்கள் வந்து இதை வந்து எக்ஸாமுக்காக படிக்கிறேன்னு நீங்கள் நினைக்காம இன்னும் கொஞ்சம் விஷயத்தை நம்ம தெரிஞ்சுக்கலாம் ஒரு உளவியல் ரீதியில் ஒரு குழந்தைகளை பற்றியோ இல்லை நம்ம பற்றியோ தெரிஞ்சுக்கலாங்கிற அந்த ஆர்வம் இருக்கும்போது நிச்சயமாக இது வந்து நம்ம ஒரு பாடமாக நம்ம நினைக்காத ஒரு ஒரு சுமையாக நினைக்காம ஒரு சுகமாக நினச்சி இந்த உளவியல் வந்து படிக்கலாம் இப்போ குறியீட்டு சிந்தனைங்கிறது என்னான்னு பாருங்க ரொம்ப ஈஸியாக பார்க்கும்போது இதை இப்போ நம்ம சின்ன வயசில் விளையாடி இருப்பாங்க இல்லையா அது என்னென்னா ஒரு சின்ன ஒரு பாத்திரத்தில் எடுத்துகிட்டு வாங்க நான் வந்து சமைச்சாச்சு இது வந்து சிலிண்டர் ஏன்னா இது அப்பாவுக்கு வந்து நான் வந்து சாப்பாடு போடுறேன் அம்மாவுக்கு நான் சாப்பாடு போடுறேன் பாப்பாவுக்கு சாப்பாடு போடுறேன் இது வந்து அப்புறம் ஒரு சின்ன ஒரு பேப்பர் கொடுத்துட்டு இந்த இந்த பணமாக நீங்கள் வச்சுருங்க எனக்கு வந்து இந்த பொருள் வேணும் நீங்கள் தான் கடைக்காரரு இது வந்து அஞ்சு ரூபா பத்து ரூபா சொல்லி கொடுப்பாங்க இல்லையா இந்த இந்த விளையாட்டு விளையாடுவாங்க இல்லையா தாங்க வேறு ஒன்றுமே இல்லை குறியீட்டு சிந்தனைங்கிறது இந்த மாதிரி ஒரு விளையாட்டு தான் அது என்னென்னா சின்ன ஒரு எக்ஸாம்பிளிங் பார்க்கும்போது பாருங்கள் ஒரு சீட்டு இருக்க காகிதத்தையும் தேனி இருக்க வெறும் குவலையும் அதாவது இந்த குறியீடு சிம்பல் இந்த குறியீடுங்கிறது ஒரு சிம்பலை வந்து ஒரு குழந்தைய வந்து பார்க்குது அதை வச்சு ஒரு சிந்தனையும் வந்து க்ரியேட் பண்ணி அதை வந்து ஒரு சிந்தனை ஒரு மாற்றும் போது அது குறியீட்டு சிந்தனை இதுதான் தான் சிம்பல் இருக்குது போல் அதோட வந்து ஒரு அந்த ஒரு திங்கிங் அங்கே வரும்போது ரெண்டுமே இதில் என்னென்ன வருதுன்னா அவங்க வந்து இந்த குழந்தை என்னென்ன வந்து புரிஞ்சிட்டாங்க அது வார்த்தைகளாக இருக்கலாம் எண்களாக இருக்கலாம் உருவங்களாக இருக்கலாம் இதெல்லாம் வந்து ஒரு குறியீடு உள்ளத்தில் உபயோகப்படுத்தாத குறியீட்டு சிந்தனைங்கிறது நம்ம ஈஸியாக பார்க்கலாம் இப்போ குறியீட்டு சிந்தனைங்கிறது ஒரு சிம்பாலிக்காக ஒரு குழந்தைய வந்து ஆல்ரெடி தான் லேர்ன் பண்ணதை அதை வந்து வெளியில் வந்து எப்படி வெளிப்படுத்துதுங்கிற பார்த்து ஒரு சிம்பாலிக்காக வெளியே பார்த்துட்டு இல்லையா இது வந்து குறியீட்டு சிந்தனை இதில் வந்து என்ன மாதிரி கேள்விகள் வரும் எப்படி நம்ம ஆன்சர் பண்ணாங்கிறத நம்ம பின்னாடி பார்க்கலாம் இப்போது இந்த குறியீட்டு சிந்தனையின் தன்மையுன்னு பார்க்கும்போது இந்த குழந்தைகள் வந்து இடைவெளி காரணமாக அதாவது அடையாளம் காணுதல் அப்புறம் அதே நேரத்தில் வந்து ஒரு முக்கியமானது இதுதான் இந்த அடையாளம் காணுதல்ங்கிறது ரொம்ப இங்கு இம்பார்ட்டன் நம்ம பார்க்குறோம் அப்புறம் இந்த வகைப்பாடு செய்தல் மற்றும் எண்ணுருக்கள் இந்த மூன்றுமே என்ன ஆகுதுன்னு இந்த குழந்தைகளுக்கு இவற்றை புரிந்து கொள்வதன் மூலம் அவர்கள் குறியீட்டு சிந்தனை வந்து வளர்ச்சி அடைகிறது இன்னும் பிற அடையாளம் காணுதல் ஒன்று வகைப்பாடு செய்தல் அப்புறம் எண்ணுருக்கள் அப்போ இது வந்து சின்ன வயசுலேருந்தே இது வந்து அவங்க வந்து புரிந்து கொள்ள வந்து அவங்க பண்ணிடுவாங்க அப்போது இது நான் இது வந்து படிப்படியான வளர்ச்சியில் வந்து இந்த குறியீடு சிந்தனை வந்து இங்கே வளருது இப்போ சின்னஞ்சிற குழந்தைகள் பார்க்கும்போது தொலைக்காட்சியை பார்த்து கொண்டு இருந்தாலும் அவரோட பிம்பங்கள் வந்து அவங்க பார்க்க மாட்டாங்க அதை வந்து என்னென்ன மாதிரி உள்ள அந்த உள்ளே இருக்கிறத வந்து வெளியில் வரமா இன்னும் கூட நம்ம அந்த இதில் ஷார்ட்ஸில் வந்து நிறைய பார்க்கலாம் ஒரு குழந்தை என்ன பண்ணுதுன்னா ஒரு டிவியில் வந்து ஒரு இமேஜ் பார்க்குது உள்ள வந்து பேசுகிறாங்க அது இந்த அந்த குழந்தை வந்து என்ன பண்ணுதுன்னா அந்த டிவியில் முன்னாடி பார்க்குறதுக்கு யாரோ பேசுறாங்க பின்னாடி இருந்தே பேசுறாங்கன்னு சொல்லிட்டு டிவியில பின்னாடி போய் வந்து பாக்குது ஊத்து ஊத்து பாக்குது அப்போ இது என்ன இதுனா இதுதான் அதாவது ஒரு பிம்பம் வந்து ஒரு அதாவது என்னன்னா அந்த குழந்தை தொலைக்காட்சியில் வர்ற பிம்பங்கள் வந்து அது என்ன ஏதோ ஒண்ணு அது வந்து தொலைக்காட்சி வந்து நம்ம எடுத்து பார்த்தா அது உடச்சி பார்த்தா உள்ள இருக்காங்களோ இல்லை அதுக்கு பின்னாடி இருப்பாங்களோ இந்த மாதிரி பேசுவாங்க இல்லையா இந்த மாதிரி அவங்க நினைப்பாங்க இல்லையா இதுதான் என்னன்னா இப்ப அதே மாதிரி ஒரு குவலையில வந்து நீர் இருக்குது இந்த நீர் வந்து கீழே வைக்கும்போது அது அதை கொட்டி விடுமாங்கிற கேள்வி கூட அந்த குழந்தைகளுக்கு வந்து அந்த நேரத்தில் வர இது பிம்பம் இது நிஜம் இந்த நிஜல் இது பிம்பம் என்கிறது தெரியாத ஒரு இதில் அந்த ஸ்டேஜ் இருப்பாங்க இது குறியீட்டு செஞ்சு ஒரு தன்மையாக இருக்கலாம் இப்போ அதே மாதிரி பாருங்கள் எனக்கு ஒரு ஐஸ்கிரீம் வேண்டும் என்று ஒரு வீட்டில் இருக்கிற ஒரு நான்கு வயது குழந்தைய வந்து கே கேட்குதுன்னு வச்சுங்களாவே அப்போது அந்த ஐஸ்கிரீம் ஆர்வத்தை தூண்டும் அந்த குளிர்சாதனை பெட்டி ஒரு ஏசிவோ இல்லை தொலைக்காட்சியில் வந்து ஒரு விளம்பரத்தை வந்து அது எதுவும் பார்க்காமலேயே ஒரு பொருளை நினைக்கிறதுக்கு வந்து எதுவும் குழந்தைக்கு தேவைப்படுறதில்ல அதாவது அது அந்த ஐஸ்கிரீம் ரிலேட்டடாக எந்த பொருளையும் அந்த குழந்தை பார்த்துருக்காது ஆனால் ஐஸ்கிரீம் தேவைங்கிறது வந்து அந்த குழந்தைய வந்து அந்த நினைவில் வச்சு அதை வந்து நமக்கு அது கேட்குது ஸோ இந்த மாதிரி வந்து அந்த சிந்தனையில் இந்த அந்த குழந்தை வந்து நிஜல் எதுவும் பிம்பம் எதுவும் தெரியாமல் அதோட ஆக்டிங் பண்ணது பாருங்க இது வந்து எதனால் குறியீட்டு சிந்தையோட தன்மைன்னு சொல்லலாம் இதோட கொஸ்டின்ஸ் வந்து எப்படி நம்ம செட் பண்ணலாம் எப்படி நான் கேட்கல பின்னாடி பார்க்கலாம் இப்போ நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது இதில் நம்ம ஒவ்வொரு பார்க்கிறதுனா இந்த புலன் உணர்ச்சிகள் இந்த புலன் உணர்ச்சியில வந்து இந்த இதுல ஒவ்வொரு ஸ்டேஜுமே நம்ம பாக்குறது இப்போ இதில் அடுத்ததை பார்க்கறது நம்ம என்னன்னா இந்த தர்க்கமுறை சிந்தனை இது வந்து ஒரு இம்பார்ட்டன்ட் பார்க்கல தர்க்கமுறை சிந்தனையில இப்போ குறியீட்டு சிந்தனையோட வளர்ச்சி இருக்குது இல்லையா இந்த தர்க்கமுறை சிந்தனை பாருங்க இது வந்து ஒரு குறியீட்டு சிந்தனை வளர்ச்சி தற்கமுறை சிந்தனை அந்த சிம்பாலிக் அந்த நம்ம திங்கிலிருந்து வெளியில் வரது வந்து ஒரு தர்க்க முறையாக சிந்தனை பார்க்கலாம் இந்த தர்க்கமுறை சிந்தனை என்பது குறிய வரிசை தொடரை ஏற்படுத்தி ஒரு முடிவு எடுத்தல் அதாவது ஒரு மதிப்பீடு செய்தல் இது ரெண்டுமே ஒரு முக்கியமான பார்க்கலாம் முடிவு எடுத்தல் மதிப்பீடு செய்தல் இந்த ஸ்டேஜில் நம்ம பார்க்கலாம் அதாவது ஒரு குழந்தை ஏழு எட்டு ஆண்டுகளை வந்து அதோட வரிசை கிரம தொடர்பு படி சிந்திக்கிறேன்னு பியாஜோ இந்த பியாஜோங்கிற என்னென்னா என்னன்னா இவர் வந்து குறிப்பிடுறாரு ஏழு எட்டு வயசுலேயே ஒரு வரிசை முறையில் வந்து ஒரு குழந்தைய வந்து நாங்கள் தர்க்க முறையில் சிந்திக்க தொடங்கிடுது இந்த பியாஜோ மற்றும் அவரது சகாக்கள் வந்து சேரும் போது ஒரு குழந்தைய வந்து ஒரு பொருளை அனுமானம் செய்வதன் மூலம் அவங்களுடைய தர்க்க முறை சிந்தனை வந்து ஆரம்பிக்கிறாங்க இப்போ அனுமானம் என்பது என்ன அப்படின்னா இப்போ நம்ம சாதாரணமாக நம்ம கான்செட் பண்ணுறது இப்போ பாருங்கள் ஏ என்பவன் வந்து பிஏ விட உயரமானவன் இது வந்து ஒரு பாயிண்ட் வச்சுக்கலாம் அப்புறம் பிஏ என்பவன் வந்து சிஏ விட உயரமானவன் இது வந்து செகண்ட் பாயிண்ட்ல வைங்க அப்போது ஏ என்ப யாரு அப்படின்னா சிவக உயர்மானவன் அது மூன்று இதையா இந்த வந்து அது வந்து ஏசிள் டு பி பிசிள் டு சி ஸோ ஏசிகல் டு சி என்கிற மாதிரி நம்ம அந்த லாஜிக்கலை நம்ம திங்க் பண்ணுறோம் இல்லையா இந்த இந்த சிம்பாலி திங்கிங்கில் இருந்து இந்த லாஜிக்கல் திங்கிங்கில் இந்த குழந்தைங்களுக்கு வருது இதை வந்து ஆறு எட்டு ஏழு வயசுலேயோ இந்த ஏழு ஆறு ஏழு எட்டு வயசுலேயோ குழந்தை வந்து அந்த தர்க்கமுறை சிந்தனையில் வந்து வந்துடும் இதை வந்து யார் சொல்லியிருக்காங்கன்னா பிஆர்ஜி என்பவர் வந்து அவரோட அறிவியலோட ரிசர்ச்சில் வந்து பார்த்துருக்கிறாரு இதுலயும் நம்ம ஒரு கொஸ்டின் வந்து கண்டிப்பா இந்த உழவில பெயர் காக்கலாம் இப்போ இந்த சிறு குழந்தைகள் வந்து இந்த ஃபர்ஸ்ட் செகண்ட் கான்செப்ட் பார்த்தீங்கன்னா இதையே என்னன்னா தனித்தனியே புரிந்து கொள்ள முடிகின்றது ஆனால் அவற்றை வந்து தர்க்க முறையில் சிந்தித்து ஒருங்கிணைக்க முடியவில்லை என மூன்றாவது முடிவு வரவழைன்னு வந்து இந்த பிஹெச் வந்து என்ன சொல்றாருன்னா இப்ப நம்ம வந்து ஏ சிகோல் டு பி ஓல் டு சி ஸோ ஏல் டு சிங்கிற ஃபார்மில் போறோம் ஆனா குழந்தைகள் வந்து என்னன்னா ஏ இந்த ஏ இந்த ஃபர்ஸ்ட் கான்செப்ட் ரெண்டாவது கான்செப்டோடு இருக்கிறாங்க இல்லையா இந்த மூணாவது கான்செப்ட் ஏன்ப வந்து சீ விட உயரமானங்கன்னு இந்த லாஜிக்கில் வந்து அவங்களால வர முடியல இது வந்து வர முடியாதுங்கிறதில் யாருமே பிஎல்ஜி என்பவர் அவர் வந்து பார்க்குறாரு அப்போது அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இடைவெளி தற்கால சிந்தனை இது என்ன பாருங்க இது வந்து குறியீட்டு சிந்தனை வளர்ச்சி வந்து குழந்தைகள் வந்து பொருள்களுக்கு இடையே உள்ள இடைவெளி தொடர்பு சரிந்து கொள்ள உதவுகிறது அதாவது இந்த குறியீட்டு சிந்தனை வந்து பொருள்களுக்கு இடையே உள்ள இடைவெளி தொடர்பு இதுதான் உங்களுக்கு குறியீடு சிந்தனை வந்து கொடுக்குறது இப்போது இதை வந்து சரிந்து கொள்ள புரியலன்னா ஏறக்குரிய பத்தொன்பது மாதங்கள் அதாவது ஒன்றரை வருஷத்துக்கு மேலே வச்சுக்கலாவே இது வந்து ஒரு படம் மிக நம்ம கொடுக்கும் போது ஒரு ஒரு சிம்பாலிக்காக இது ஒரு குறியீடுங்க சொல்லி அந்த குழந்தைக்கு தெரியும் ஆனால் இதை பற்றிய ஒரு புரிதல் வந்து அந்த சிந்திக்க தொடங்குது இது எங்கே ஆகுதுன்னா இப்போ இந்த படத்தை நம்ம காட்டி எங்கே இருக்குதுன்னு நம்ம குழந்தைகள் நம்ம நம்ம வந்து நாம் கேட்கும் போது அப்புறம் அது தன் காதுகளை தொட்டு காட்டுகிறது அந்த படத்தை பார்த்து அது எங்க வந்து நம்ம அதோட உடல்ல உடம்பு பகுதியில் எங்கே இருக்குதுன்னா அது வந்து சிம்பாலையை வந்து காட்டுது இல்லையா ஸோ இந்த மாதிரி வந்து ஒரு இடைவெளியிலே தர்க்க சிந்தனை நமக்கு ஆக்குது அதே போல உனக்கு வந்து சின்ன அம்மா பொட்டு வைக்கிறாங்க இந்த பொட்டு வந்து எங்கே வைக்கணும் இந்த பொம்மைக்கு எங்கே பொட்டு வேணுக்கன்னா அது வந்து கரெக்டாக என்னன்னு அந்த குழந்தை நம்ம அதோட நெத்தியை வந்து காட்டுது ஸோ இந்த மாதிரி வந்து ஒரு தர்க்க சிந்தனை இது வந்து நம்ம என்ன இந்த குழந்தைகளுக்கு வந்து வந்து இடைவெளி தர்க்க சிந்தனைகள் வந்து முற்றிலும் வளர்ச்சி பெறாத நிலையை வந்து காட்டுகிறதுங்கிற நம்ம இங்க பார்க்கலாம் அதே காரண காரிய தர்க்க சிந்தனைங்கிறது என்னன்னு பார்க்கும்போது இப்போ ஒரு வினைக்கும் பையனுக்கும் இடையே உள்ள காரண காரிய தொடர்பை சிறு குழந்தைகள் அறிந்திருந்தாலும் இரண்டு ஆண்டுகள் வரை இந்த தர்க்க முறை சிந்தனை வளர்ச்சி பெறாது காரிய தொடர்பு இருக்கிறதே இல்லையே அவர்கள் ஒரே சமயத்தில் நடக்கும் இந்த நிகழ்ச்சிகளை தொடர்பு படுத்துகின்றனர் ஒன்று நிகழ்ந்ததன் அடிப்படையில் மற்றொன்று நிகழ்ந்தது என்று எண்ணுகின்றனர் எடுத்துக்காட்டாக வந்து தன்னுடைய தவறான எண்ணத்தினால் தான் வீட்டில் உள்ள மற்றொரு குழந்தைக்கு உடல்நலம் கெட்டது என்று எண்ணுவார் இருப்பினும் குழந்தைகள் பர்பஸ் ஏன் வலிமையாக இருக்கிறது என்பது போல பல வினாக்களுக்கு வந்து அது வந்து கொஷின் வந்து கேட்டே இருப்பாங்க இது வந்து காரணக்கார சிந்தனை இது வந்து இந்த பேஜின பாக்குறது காரணக்காரிய தர்க்க சிந்தனையில் வந்து நம்ம இங்க பாக்குறோம் ஆனா குழந்தை வந்து அதுக்கு தெரியும் அதாவது அது ஏதோ ஒரு விதத்துல வந்து மற்றொரு குழந்தை பாதிக்கப்படும் போது அந்த குழந்தை வந்து தான் பாதிக்கப்படுங்கிற அந்த சிந்தனை இருக்குது ஆனா காரணக்காரியம் சின்ன எக்ஸாம்பிளுக்கு வந்து இப்போ ஒரு இப்போ நம்ம ஒரு பேஸ்ட் எடுக்கிறது ஒயிட் கலர் இருக்குதுன்னா அது ஏன் வெள்ளை கலர்ல இருக்குது இப்போ ஒரு ஆயில் இருக்குதுன்னா தண்ணி இது வந்து ஏன் தண்ணி அந்த இருக்கு இதுல வந்து ஏந்த மாதிரி இருக்குது ஸோ இந்த மாதிரி பாலு ஏன் பால் ஏன் வெள்ளை கலர் இருக்குது இந்த மாதிரி ஒரு செஸ்பியன்ஸ் வந்து இந்த குழந்தைகள் வந்து மாறி மாறி கேட்குறதுனால அது வந்து காரணக்காரியா தர்க்க சிந்தனைக்கு வந்து அதோட வளர்ச்சி வந்து அது வந்து முடிஞ்ச அளவுக்கு காட்டி வருது அப்புறம் நெக்ஸ்ட் நம்ம அடையாளம் கண்டு கொள்ளுதுன்னு வகைப்பாடு செய்தலும் இது ஒரு முக்கியமான ஒரு ஒரு கனசன் நம்ம குழந்தையை பார்க்கலாம் அதாவது மனிதர்கள் மற்றும் பொருள்களை வந்து மருளீ இருக்கலாம் பொருட்கள் இருக்கலாம் வாகனங்கள் இருக்கலாம் எந்த தோற்றத்தில் தோற்றத்துல வச்சு அது ஈஸியா வந்து குழந்தைகள் வந்து தர்க்க முறை தர்க்க முறையில் சிந்தித்து அடையாளம் கண்டு கொள்கின்றனர் அதுவும் இல்லாம இன்னும் கூட சொந்தப்பட சின்ன குழந்தைகள் வந்து ஒரு கல் வடிவங்கள் வடிவங்கள் பார்க்கும்போது ஏற்கனவே அவங்க தெரிஞ்சிருந்த விலங்குகளோட முகத்தை வந்து அவங்க வந்து வந்து அடையாளம் இப்போ அதே நேரத்தில் சின்ன குழந்தைங்க வந்து அடிக்கடி வந்து இந்த வாகனம் இந்த ஃபோர் வீலர்ஸ் போகும்போது அந்த கரெக்டாக அந்தந்த பிராண்ட் அந்தந்த கம்பெனியோட கார்ன்னு காட்டினா கூட அதோட வெளியில விழிப்புற தோற்றத்தை வச்சு கூட இது இந்த வகையான ஒரு கம்பெனி இந்த வகையான ஒரு காரோட பேயின்னு சொல்லி ஈஸியா நம்ம நம்ம சொல்ற குழந்தைக்குள்ள நம்ம பார்த்துருக்கலாம் சோ இந்த மாதிரி வந்து வெளியில இருக்கிற ஒரு குறியீடு வச்சு ஏற்கனவே அறிந்தவர்கள் வந்து இவர்கள் வந்து இந்த அடையாளம் கண்டு அதை வகைப்பாடு செய்கிறாங்க பாத்தீங்களா இது வந்து தர்க்கசன் வந்து டெவலப் ஆகுது இது வந்து ஆய்வாளர் என்ன சொல்றேன்னா மூன்று நான்கு மூன்று அல்லது நான்கு வயது குழந்தைகள் வந்து அவர் பழக்கமான பொருளாகிய மனிதர்கள் கல் இந்த மாதிரி இந்த கல் சிலைகள் பொம்மைகள் போன்ற வந்து வேறுபாடு வந்து அவங்க கேட்கறதுல வந்து ரிசர்ச் சொல்றது அதே போல மனிதர்கள் வந்து பார்த்தீங்கன்னா கல் பொம்மை வந்து உயிரற்றவை என்று காரணம் கல் போய் இடம்பெயர்ந்து என்றும் சில பொம்மைகள் இடம் இடம்பெயர்ந்தான் தான் இடம்பெயர்ந்து சின்ன சின்ன குழந்தைகள் வந்து இதை வந்து அவங்க கூறிய வந்து ரிசர்ச்சில் வந்து மூன்று மூணு இல்லை நாலு வயசு குழந்தைங்க இந்த கல்வி பத்தி பொம்மை பத்தி கேட்கும் போது இது வந்து உயிர் இல்லை இது வந்து வெளியில் அதுவாட போக இது போக முடியாது என்கின்ற இந்த ஒரு அடையாளமா கூட அவங்க வந்து கண்டுபிடிச்சிருக்கிறாங்க அப்புறம் நான்கு வயது குழந்தைகள் இதுல இந்த கான்செண்ட் பார்க்கும் போது நான்கு வயது குழந்தைகள் வந்து பொருட்கள் இரண்டு கட்டுப்பாடுகளுக்கு உட்பட்டு வகைப்படுத்த முடியும் உதாரணமாக பாருங்க வண்ணங்கள் ஆகட்டும் வண்ணங்கள் வடிவங்கள் இத்திறமையை கொண்டு குழந்தைகள் தங்கள் சொந்த வாழ்க்கையில் வந்து பல சமயங்கள் நல்லது கெட்டது உயிர் உள்ளவர்கள் அதே அதேபோல் நம்ம உண்ணக்கூடியவை கூடிய போல வகைப்பாடுகள் வந்து குழந்தைகளால செய்ய முடியும்னு சொல்றாங்க இப்போ இது வந்து நம்ம இடைவெளி அடையாளம் கண்டுகொள்ள வகைப்பாடு செய்வதில் வந்து நல்ல ஒரு கொஞ்சம் இந்த கூட நம்ம ஒரு கொஞ்சம் வந்து பண்ணலாம் இது எந்த மாதிரி கொஸ்டின் வந்து கேட்குறாங்கிறத நம்ம பின்னாடி பார்க்கலாம் அப்புறம் கடைசியில் பார்க்கும்போது எடியல் தர்க்க சிந்தனை இந்த எண்ணியல் தர்க்க சிந்தனைங்கிறது இது வந்து பள்ளி முன்பருவத்தில் அது மூன்று டு ஆறு ஆண்டுகள் வரை குழந்தைகளை பற்றி பார்க்கலாம் அப்புறம் ஒரு பொருளுக்கு ஒரு பொருளுக்கு வந்து ஓர் எண்ணெய் தொடர்பு படுத்துவது நிலையான என்வரிசையில் வந்து ஒன்று ரெண்டு மூணு இந்த என்வரிசையில் பார்க்குறது இப்போ எந்த பொருளில் இருந்தும் எண்ணெய் தொடங்கினாலும் மொத்த எண்ணிக்கை சமம் இந்த மாதிரி ஒரு எண்ணிகள் தர்க்க சிந்தனை நமக்கு பார்க்கலாம் இப்போது பொருள்களோட மொத்த எண்ணிக்கை கடைசி பொருளின் எண்ணாகும்ங்கிறதும் தர்க்க சிந்தனை வகைப்பாடு தான் இந்த நான்கு விதிகளும் எந்த பொருளுக்கும் பொருந்தும் ஸோ அப்போ இந்த குழந்தைகள் வந்து முதல்ல வந்து இந்த விதிகளை புரிந்து கொண்டு அதன் அடிப்படையில் வந்து நம்ம அவங்க என்ன தொடங்குறாங்க அப்புறம் ஃபர்ஸ்ட் இந்த மாதிரி தான் ஒரு ஆராய்ச்சிகள் வந்து ஏற்கனவே நம்பப்பட்டது ஆனால் தற்போது குழந்தைகள் வந்து அதாவது ஃபர்ஸ்ட் வந்து என்ன தொடங்கி பிற்பாடே இந்த குழந்தைகள் விதிகளை புரிந்து கொள்ளின்றதை பின்னாடி வந்து கண்டுபிடிக்கிறாங்க முன்னாடி வந்து பார்த்தன்னா அந்த குழந்தைகள் வந்து அந்த பொருட்களை வச்சுட்டு என்ன தொடர் என்ன வந்து தொடங்குறாங்கன்னு சொல்லி கண்டுபிடிக்கிறாங்க இது ஆரம்ப பிற்பாடு என்ன என்ன ஒரு எண்ணிக்கின்னு வைத்து தான் குழந்தைகள் வந்து பிற்காலத்தில் வந்து இதை வந்து அந்த வகைப்பட பண்றாங்கிறது நம்ம பார்க்குறோம் அப்புறம் மூன்றரை வயதில் வந்து வந்து ஒன்பது ஒரு கவுண்டிங் வந்து ஒன்பதுக்குள்ளே வந்து மொத்த எண்ணையும் நீங்க சொல்லுங்கன்னு கேட்கும் போது எல்லா பொருள்களையும் எண்ணம் முடிந்தது ஆனால் நீங்கள் எத்தனை பொருள் இருக்கின்றது மொத்த எண்ணிக்கை குறையலவில்லை அதாவது இந்த ஒரு கான்செப்ட் பாருங்க அதாவது குழந்தைகள் எண்ணல் விதியை புரிந்து கொள்ளவில்லை அல்லது அது புரிந்து கொள்வதில் அவர்களுக்கு சிரமம் இருக்கிறது என்பது தெரிகின்றது குழந்தைகள் வந்து இந்த பொருளை வந்து வகைப்பாடு பண்ணி சொல்கிறாங்க ஆனால் நம்பரிங் போது இந்த நம்ம இந்த நம்பர் சிஸ்டமில் வந்து கொடுக்கும்போது அவங்களால வந்து ஒரு காம்ப்ளிகேட்டடாக அவங்க ஃபீல் பண்ணாங்க அவங்களால வந்து இருக்க முடியல இது எதுக்குன்னா மூன்றரை வயசில் ஆனால் இதே குழந்தை வந்து ஐந்து வயசு இருக்கும் போது என்ன ஐந்து வயிறு குழந்தைகள் வந்து அதற்கு மேலும் என்ன முடியுது என்பது ஒன்று முதல் பத்து வரை வந்து ஈஸியாக அவங்களால கவுண்ட் பண்ண முடியுங்கிறது வந்து கண்டுபிடிக்கிறாங்க அப்புறம் அதே நேரத்தில் நான்கு ஐந்து ஆண்டுகள் வந்து ஒரு மிட்டாய் ஒரு மிட்டாய் வைத்திருந்தாலும் குழந்தைக்கு இன்னொன்று தான் இப்போது அதிகம் வைத்திருக்கோம் என்று நினைக்கின்றது அதில் ஒன்றை மற்றொரு குழந்தைக்கு கொடுத்து விட்டால் இப்போது குறைந்து விடுகின்றது என்று நினைக்கின்றது நான்கு ஐந்து வயதில் குழந்தைகள் ஒன்பது பொருட்களை ஒப்பீடு செய்து பெரியது செய்து என்று கூற முடியும் அது என் வரிசை அறியும் திறன் எல்லா குழந்தையும் பொதுவானது ஆனால் அந்த குழந்தையின் குடும்ப சூழ்நிலை பெற்றோர் மற்றும் ஆசிரியர் பயிற்சிகள் மழலையர் கல்வி தொலைக்காட்சி ஆகியவற்றை தாக்கத்தை பொறுத்து பல்வேறு விதங்களில் வளர்ச்சி அடைகின்றது நம்ம குழந்தை பிற்காலத்தில் வந்து நம்ம கண்டுபிடிக்கிறாங்க இங்க பாருங்க ரொம்ப எவ்வளவு இம்பார்ட்டண்டான விஷயம் பாருங்க ஒரு நாலு டு ஐந்து வயசுலேருந்து குழந்தைகள் ஒன்பது எண்ணு வரை அந்த கவுண்டிங் வந்து ஒன்பது வரை அவங்களுக்கு ஈஸியாக அதை வந்து நம்ம எண்ண முடிகிறது அதே நேரத்தில் இது எப்படின்னா நாலு ஐந்து வயசுலேருந்து எண்ண முடிகிறது நம்ம இதை கண்டுபிடிக்கிறாங்க அடுத்தது நம்ம இந்த தர்க்குறை சிந்தனை பார்க்கும் போது இந்த பள்ளி பாடங்களுக்கு தர்க்கம் சிந்தித்து கற்றுக்கொள்ளும் போது என்ன பாருங்க அவர்கள் வந்து தாங்களாகவே செயல்பட்டு கற்கின்றனர் அதாவது எளிதாக கற்க முடியும் இந்த மாதிரி அவங்க ஒரு எளிதாக அவங்கள கற்க முடியும் அவர் கற்ற பாடம் மனதின் நிலைக்கு எப்போது தேவையோ அப்போது அவர்களுக்கு அதை பயன்படும் தர்க்க சிந்தனை வளர்க்க ஆசிரியர் அது போல அது மாதிரி சொற்களை தங்கள் வகுப்பினை கற்பித்தால் பயன்படும் தேவையான சூழ்நிலையை உருவாக்க வேண்டும் என்று கூடுறாங்க அப்புறம் பொருட்களை ஒப்பிடுதல் உவமைகள் புதிய பாடங்கள் முன்னறிவோடு இணைத்தல் போன்ற சூழ்நிலைக்கு ஏற்ப சொற்களை பயன்படுத்தும் அதிக வாய்ப்புகள் உள்ளன எடுத்துக்காட்டாக பால் விற்பவனை பால்காரன் என்கிறோம் அது போல மிட்டாய் விற்பனை மிட்டாய்காரன் என்கிறோம் நேற்று இரண்டு இலக்கணிகள் கூறுகளை கணக்கில் நாம் செய்து அது போல இந்த மூன்று இலக்கணிகள் கூறுகளை கணுக்கள் நாம செய்ய கூறலாம் இது வந்து என்ன நம்பரிங் சிஸ்டம்ல டூ டிஜிட் த்ரீ டிஜிட்ஸ்ல வந்து நம்ம இங்கே கொடுக்கலாம் அதே போல வந்து அவங்க வகைப்படுத்தவே பால் விற்கிறன்னு பார்த்தோம்னா பால் கூடுறது அப்புறம் இந்த காய்கறி விற்கிறேன் வந்து காய்கறி காரன் சொல்றது சொல்றது இந்த மாதிரி வந்து அந்த குழந்தைகளை வந்து நல்ல ஒரு வளர்ச்சி அடைஞ்சிட்டு வருவாங்க அப்புறம் இந்த குழந்தைகள் தொடக்கப்பள்ளியில வரும்போது அவர்கள் குறியீட்டு சிந்தனையும் தர்க்கமுறை சிந்தனையும் தொடங்க பெற்று இருந்தால் முழுமையான வளர்ச்சி அடைந்திருக்கவில்லை என்பது தெரிகிறது அதாவது குழந்தைகள் வந்து வளர்ந்தவர்கள் போல சிந்திக்கவில்லை குழந்தைகள் சிந்தனையில் வந்து சில குறைபாடு இருக்கின்றன காரணம் வந்து என்னன்னா குழந்தைகளோட அறிதல் திறன் வளர்ச்சியில் முழுமை அடையவில்லை என்பதுதான் இங்க வந்து பாயிண்ட் நாம் எடுத்துக்கலாம் இனி குழந்தைகளோட அறிதல் திறன் வளர்ச்சி பற்றி நாம் இங்க பார்க்கலாம்